Hello friends, welcome back to S M Aimpon collections. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்குது ஒன் கிராம் கோல்டு ஃபார்மிங்கில் வர்ற டாலர் செயின் தாங்க. இதுதான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட். அதுக்கு முன்னாடி லாஸ்ட் வீடியோக்கான வின்னர் யார் அப்படின்றத அனௌன்ஸ் பண்ணிடலாம். இந்த இந்த கமெண்ட் பண்ணியிருக்க சத்யா மேம் கமெண்ட் பிக்கர் மூலமாக வின்னர் ஆயிருக்காங்க. உங்களோட கிஃப்ட்டை நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி வாங்கிக்கலாம். கங்க்ராச்சுலேஷன்ஸ் சத்யா மேம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த ஒன் கிராம் ஃபார்மிங்கில் வர்ற டிசைன்ஸில் இருக்க ஃபோர் டிசைன்ஸுமே அவைலபிள் தான். இதில் எது வேணும்னாலுமே நீங்களே செலக்ட் பண்ணிக்கலாம். இந்த கிவ் அவேல நீங்களுமே பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும். இந்த வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு லைக் நம்பரை கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணியிருக்கணும். கண்டிப்பாக கமெண்ட் பிக்கர் மூலமாக யாராவது ஒரு வின்னரை ரேண்டமாக நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் அனௌன்ஸ் பண்ணிடலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா பியூரான ஐமோனில் கஜலட்சுமி அம்மன் டாலர் வச்சபடி டாலர் செயின் தாங்க பார்த்துட்ருக்கோம். டாலர் நல்ல பிக் சைஸில் மல்டி கலர் ஸ்டோன்ஸோட ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. கோல்டில் என்ன ஒர்க் இருக்குமோ சேம் ஒர்க்கு, அந்த ஸ்டோன்ஸாக இருக்கட்டும், அதில் இருக்க கட்டிங் ஒர்க்காக இருக்கட்டும், ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. இந்த டாலரோட பேக் சைடு பார்த்தீங்கன்னா ஃபுல்லி க்ளோஸ்டு, அரக்கு வச்சு கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. இந்த டாலர் நல்ல பிக் சைஸாக இருக்கிறதுனால அதுக்கு ஏற்ற மாதிரி இந்த செயினுமே நம்ம போட்டிருக்கோங்க. யாருக்கு வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஃபுல்லி வந்து நவரத்னா காம்போ, நவரத்னா நெக்லஸ் ப்ளஸ் வந்து நவரத்னா பேங்கிள்ஸ் அண்ட் மேட்சிங்கான நவரத்னா ஸ்டட்டு தாங்க பார்த்துருக்கோம். இது ஃபுல் காம்போவாக வந்துடும். ட்ரிபிள் நைன் ருபீஸ் மட்டும்தான் ஃப்ரீ ஷிப்பிங். இந்த ஃபுல் காம்போவே உங்களுக்கு ட்ரிபிள் நைன் ருபீஸ் மட்டும்தான். ரொம்ப ரொம்ப ட்ரெடிஷ்னலாக அழகாக இருக்கும். சீக்கிரமாக.